அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோ தொகுப்புல நம்ம எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகரை பத்தி நம்ம வந்து பேசுவோம் இல்லையா? இன்னைக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமா நம்ம திருச்செந்தூர் முருகர் திருத்தலத்துக்கு வந்து இப்ப கொஞ்சம் கனமழை காரணமாக ரோடெல்லாம் கொஞ்சம் சேதமாயிருந்தது, அதனால பக்தர்கள்லாம் இப்ப போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஆனா நீங்க எந்த ஒரு பொய்யான வீடியோ பதிவையும் ஆடியோ பதிவையும் நம்பாதீங்க. தாராளமா நீங்க இப்ப திருச்செந்தூர் உங்க குடும்பத்தோட போய் வழிபாடு செய்துட்டு வரலாம். இப்ப நீங்க கார் வச்சிருந்தீங்கன்னா கார்லயும் போய் வழிபாடு பண்ணிட்டு வரலாம், இல்ல பஸ்ல போய் நீங்க வழிபாடு பண்ணலாம், இல்ல ரயில்லையும் போய் நீங்க வழிபாடு பண்ணலாம். ஏன்னா இப்ப ரயில் இந்த நேரத்துல போகுதான்னு நீங்க விசாரிச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து நம்ம மதுரையிலேருந்து திருச்செந்தூர் போற வீடியோவை தான் நீங்க நம்மளோட வீடியோ தொகுப்புல பார்க்க போறீங்க. ஏன்னா இப்ப ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் போக முடியாது, கொஞ்சம் இன்னும் ஒரு 4-5 நாள் கழிச்சு வாங்க அப்படின்லாம் ஒவ்வொரு தகவல் போடுறாங்க. அதெல்லாம் நீங்க நம்ப வேணாம், தாராளமா நீங்க போகலாம். எந்த ஒரு ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப உள்ள பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிட்டாங்க. தண்ணி எல்லாம் அவ்வளவுதான் எங்கேயுமே தேங்கி இல்லை. இப்ப வந்து நம்ம மதுரையிலேருந்து தான் போயிட்டு இருக்கோம். ஏன்னா இப்ப மதுரையிலேருந்து அடுத்து தூத்துக்குடி போவோம். நீங்க இந்த வீடியோவை நீங்க வந்து ஸ்கிப் பண்ணாம பாத்துக்கிட்டே வாங்க. ஏன்னா இப்ப வந்து ஒரு சிலர் சொல்றாங்க, ஏன்னா நானே வந்து ஒரு சில நண்பர்கள் சொல்லி கேட்டேன், ஏன் இந்த நேரத்துல வந்து நீங்க திருச்செந்தூர் வந்து போகலாம் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இன்னைக்கு நம்ம எப்போதுமே வந்து திருச்செந்தூருக்கு கார்ல தான் வந்து பயணம் செய்வோம். இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காகவே இந்த முறை வந்து நம்ம பஸ்ல வந்து போறோம். ஏன்னா நீங்க வந்து நம்ம வீடியோ தொகுப்பை நீங்க பார்த்து முழு நம்பிக்கையோட இந்த நேரத்துல திருச்செந்தூர் முருகரை நீங்க போய் வழிபாடு செய்யலாம். அதனால உங்களுக்காகவே இந்த வீடியோ தொகுப்பை நம்ம வந்து பதிவிடுறோம். நம்மளோட யூடியூப்ல பாக்குறவங்க வந்து நீங்க கண்டிப்பா இதை பார்த்துட்டு நீங்க வரலாம். இல்ல மற்ற திருச்செந்தூர் பக்தர்களும் கட்டாயம் நீங்க திருச்செந்தூர் முருகரை வந்து இப்ப நீங்க வழிபாடு செய்யலாம். இப்ப பாத்தீங்கன்னா நாளைக்கு பௌர்ணமி, பல பக்தர்கள் வந்து திருச்செந்தூர்ல வந்து வழிபாடு பண்ணி வந்திருப்பாங்க. நான் அந்த வீடியோவும் நான் நாளைக்கு உங்களுக்கு வந்து எல்லாமே திருச்செந்தூர் வீடியோ பதிவெல்லாம் நான் அப்லோட் பண்றேன். இப்ப புதுசா இந்த வீடியோ தொகுப்பை நீங்க பாத்தீங்கன்னா கட்டாயமா நம்ம சேனலை நீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா திருச்செந்தூர் முருகருடைய திருத்தலத்தை தான் இன்னைக்கு 2 நாளைக்கு நீங்க பார்க்க போறீங்க. அதனால கட்டாயமா நீங்க உங்களால முடிஞ்சா இந்த வீடியோ தொகுப்புகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வீடியோல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுப்புமே திருச்செந்தூர் முருகருடைய தொகுப்புல வந்து நம்ம பல பக்தர்கள் பலனடைந்த விஷயத்தை தான் நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப நம்ம தூத்துக்குடி வழியா போய்கிட்டு இருக்கோம். மதுரையிலேருந்து தூத்துக்குடி வந்துட்டோம். இப்ப ரோடெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பரவாயில்ல, ஏன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை. இன்னைக்கு சரியான வெயில் வர, நல்லா தண்ணி போற இடம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இடம் தான் நீர்த்தேக்கங்கள் இருக்கு. ஆனா மெயின் ரோட்ல பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை, எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. நீங்க கார்லேருந்து வந்து நீங்க பைக்ல இப்ப பக்கத்து ஊர்ல எல்லாம் இருந்தீங்கன்னா பைக்ல வரலாம். இந்த மாதிரி பக்கத்துல இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி ஒரு சில நீர்த்தேக்கங்கள் தான் இருக்குது.
ஏன்னா இந்த பள்ளமா உள்ள இடத்துல எப்போதுமே பாத்தீங்கன்னா நம்ம ஊருங்கள்லயுமே தண்ணி தேங்கி தான் நிற்கும். அதை போலதான் இருக்கு. பல பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா நடந்து போயும் பாத யாத்திரை மாதிரி போயுமே திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ண போறாங்க. இந்த பாருங்க, இந்த வேன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு போகிறதுக்கு தான் ஒரு சிலர் நிற்கிறாங்க. வழியில பாத்தீங்கன்னா அம்மன் கோயிலும் இருக்கு, அங்க வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் திருச்செந்தூரும் போறாங்க. இந்த மாதிரி தாங்க ரோடெல்லாம் இருக்கு. ஏன்னா தண்ணி வந்து ஆனா நல்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல பாதிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பக்கம். ஏன்னா ஒரு சில இடம்லாம், ஏன்னா இப்போ எல்லாரும் திருநெல்வேலின்னு சொன்னாங்க, நம்மளுக்கு அங்க தெரியல எப்படி நிலவரம்னு. இப்ப நம்ம தூத்துக்குடி வந்தனால இப்ப பாத்தீங்கன்னா தண்ணி ஓடி இந்த பேப்பர்லாம் அரிச்சிட்டு போய் அந்த முள் செடி கொடியில சிக்கி இருக்குங்களா, அது மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பார்க்க முடியுது ஒரு சில இடங்கள்ல. அதனால நல்லா சரியான கனமழை பெஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தாங்க ரெண்டு சைடு தண்ணி நிக்குது. நடு ரோட்ல எல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ரோடு மட்டும்தான் ஒரு சில இடத்துல கொஞ்சம் பள்ளமும் மேடுமா இருக்கு. அதனால கார்ல பைக்ல வந்தீங்கன்னா பார்த்து கொஞ்சம் டிராவல் பண்ணுங்க. மற்றபடி மழை வந்தனால எங்கேயுமே நீர் தேங்கி நம்ம போற பாதையில எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீங்க நம்பிக்கையோட நீங்க வந்து வழிபாடு செய்யலாம். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் வந்து இது லென்த்தா வருதுன்னு நீங்க நினைக்கலாம். ஏன்னா நீங்க வந்து முழுமையா அந்த வீடியோ தொகுப்பை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து இன்னைக்கு நம்ம பதிவுல வந்து திருச்செந்தூர் போறதுக்கான பதிவை நம்ம ரொம்ப தெளிவா நம்ம போட்டிருக்கோம். நீங்க எந்த ஒரு பொய்யான தகவலையும் நம்பி வராம இருக்காதீங்க. ஏன்னா இப்ப வந்து குழந்தைகளுக்கெல்லாம் பள்ளி விடுமுறை, நீங்க குழந்தைகளை கூட்டிட்டு வரலைனாலும் பரவாயில்ல, நீங்க வாங்க, வந்து திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா நம்ம திருச்செந்தூர் முருகரை நீங்க நம்பிக்கையோட வழிபாடு செய்தீங்கன்னா கேட்டது அனைத்தையுமே 100% நிறைவேற்றி கொடுப்பாருங்க. ஏன்னா நம்பிக்கை மட்டும் நம்ம வைத்து அவருங்களையே சரணாகதி அடையும் பொழுதுதான் நம்மளுக்கு அவங்களுடைய பலன் 100% நம்மளுக்கு கிடைக்கும். நீங்க அந்த வீடியோ தொகுப்பு பார்த்துட்டே வாங்க. ஏன்னா நம்ம வந்து கார்ல பஸ்ல போறதை பத்தி நம்ம சொல்றோம். ஆனா எவ்வளோ பக்தர்கள் வந்து பாத யாத்திரை மாதிரி நடந்து வராங்கன்றதை நீங்க பாருங்க இந்த வீடியோ தொகுப்புல. ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து எப்பொழுதுமே சொல்லுவோம், ஒரு கடவுள்கிட்ட வீட்டுல இருந்தே நம்ம வேண்டிக்கிறதுக்கு சொல்லிட்டு இருப்போம். அதனால நீங்க இந்த வீடியோ தொகுப்புல பாருங்க. இந்த பாலம் தான் சொல்லுவாங்க, ஆத்தூர் பாலம் ரொம்ப சேதம் அடைஞ்சிச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த பாலம் தான் இது. இந்த ரெண்டு சைடும். ஏன்னா இங்க போகையில மட்டும் பாத்தீங்கன்னா பஸ் கொஞ்சம் ஸ்லோவா தாங்க போகுது. ஏன்னா அதை ஒட்டி யார் எதுவுமே போகல, எல்லாம் அந்த மண்ணு மூட்டை இதெல்லாம் வச்சு அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அந்த பாலம் தான் ரொம்ப அந்த கடைசியில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மண்ணு மூட்டை வச்சிருப்பாங்க, இதெல்லாம் சாஞ்சு போயிட்டு. அதனால நீங்க இந்த பாலத்துல வரையில கொஞ்சம் மெதுவா வாங்க. ஏன்னா எல்லா காருமே பாத்தீங்கன்னா பஸ்ல இருந்து எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவா தான் போனது. ஏன்னா இதை தாண்டினதுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேகமா போனாங்க. அதனால நீங்களும் வந்தீங்கன்னா இந்த பாலத்துக்கிட்ட வரையில கொஞ்சம் மெதுவா ஸ்லோவா வாங்க.
வந்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பாலமும் வரும், அதையும் நீங்க பாருங்க. ஏன்னா இந்த பாலங்கள் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்தது. அப்புறம் அந்த பக்கத்துல எல்லாம் வரையில ஒரு சில தாழ்வான இடத்துல உள்ள கடைங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி வந்து பூந்து இருந்தது பின்பக்கமா உள்ள கடைங்கள்ல. மற்றபடி பாத்தீங்கன்னா மெயின் ரோட்ல ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இங்க பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, பக்தர்கள் பாத யாத்திரை மாதிரி போறாங்கன்னு. இங்க பாருங்க, இதை போல நிறைய பக்தர்கள், பல பக்தர்கள் பாத யாத்திரையாவே திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்ய போறாங்க. அவங்களுக்காகவே தான் இந்த வீடியோ பதிவை நம்ம எடுத்தோம். ஏன்னா இப்போ ஒரு சிலர் வழிபாடை வந்து நம்ம வந்து நீங்க வந்து சும்மா சொல்றீங்க, உங்க வீடியோ தொகுப்பை பாக்குறதுக்காக சொல்றாங்க அப்படின்றீங்க, அப்படியெல்லாம் கிடையாது. இந்த ஒரு பாலங்க, இந்த ஒரு பாலத்தையும் பார்த்துக்கோங்க. இங்க கார் போகையிலையும் பாத்தீங்கன்னா மெதுவாதான் போகுது. இது ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு இந்த பாலமும். அதனால நீங்க இந்த திருச்செந்தூர் முருகர் பக்தர்கள் பாருங்க, நடப்பயணமாவே வராங்க. இவங்க என்னடா பையெல்லாம் கொண்டுட்டு போலையே அப்படின்னு நினைக்காதீங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வண்டியில முன்னாடியே அவங்களோட பைய திங்ஸ் எல்லாம் வச்சிருவாங்க. வச்சுட்டு இவங்க பாத யாத்திரை மாதிரி நடந்து போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. இல்லைன்னா மெஸ்ஸு இந்த மாதிரி இருந்தா அங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா இவங்க மாலை போட்டு நடந்து பாத யாத்திரையா போறனால பாத்தீங்கன்னா முக்காவாசி பேரு அவங்க சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு நடந்து போய்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால நீங்க இந்த வீடியோ தொகுப்பை பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகரை மனதார நம்பி நீங்க 100% உங்க வீட்டிலேயே இந்த வேண்டுதலை வைங்க. இந்த முறை இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க, அடுத்த முறை நீங்களே திருச்செந்தூர் வந்து திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்யுங்க, நம்பிக்கையோட செய்யுங்க. கட்டாயமா அவர் பல பக்தர்கள் வாழ்க்கையில இந்த பாருங்க, இந்த மாதிரியும் ரோடு வந்து சேதமடைஞ்சிருக்கு. ஏன்னா பல பக்தர்கள் வாழ்க்கையில பல மாற்றங்களை திருச்செந்தூர் முருகர் கொடுத்திருக்கிறாரு. நீங்க நம்ம வீடியோ நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வர்றதெல்லாம் திருச்செந்தூர் முருகருடைய திருத்தலத்துல உள்ள திருச்செந்தூர் முருகருடைய எல்லா கடற்கரை நாளைக்கு நேரம்லாம் நீங்க பார்க்க போறீங்க. உங்களுக்காகவே இந்த வீடியோ தொகுப்பு நம்மளோட யூடியூப் சேனல்ல இன்னைக்கு போட்டிருக்கிறோம். எந்த ஒரு பொய்யான தகவலையும் நம்பி வராம இருந்துடாதீங்க. கட்டாயமா திருச்செந்தூர் வாங்க, திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்யுங்க. என்ன பனி நேரமா இருக்கு, அதனால குழந்தைகளோட வரும்பொழுது மட்டும் பார்த்து பத்திரமா வாங்க. கட்டாயமா நம்ம வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, இப்போ திருச்செந்தூர் வந்துட்டோம். இது திருச்செந்தூருக்குள்ள இன்னொரு ஒரு 5 நிமிஷத்துல நம்ம போயிடலாம். பாருங்க, பாதையெல்லாம் பாருங்க, மண்ணு தான் இந்த அடைச்ச மாதிரி போட்டிருக்காங்க. பக்கத்துலதான் வாய்க்கா மாதிரி தண்ணி இருக்கு. மற்றபடி ரோட்ல எல்லாம் எந்த ஒரு பிரச்சனைகளுமே கிடையாது இங்க. ஆனா நல்ல கனமழைனால பாத்தீங்கன்னா தண்ணி போயிருக்கும் போல, அதனால இந்த பக்கம் வராம இருக்கட்டும். இந்த இதெல்லாம் மண்ணு மூட்டு மாதிரி போட்டிருக்காங்க. பக்கத்துல வாய்க்கா மாதிரி தண்ணி ஓடுதுங்க. அதனால இப்ப நம்ம அவ்வளவுதான் கோயிலுக்கு வந்துட்டோம். நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நம்ம திருச்செந்தூரோட மீட் பண்ணலாம்.